ஓம் நமோ நாராயணாய. நரசிம்மர் பாசுரங்கள். பொங்கி அமரிலொரு கால் பொன் பெயரோனை வெறுவ அங்கு அவனாகம் அலைந்திட்டு ஆரந்தோள் எழுந்தாட பைங்கனிரண்டு எரிகான்ற நீண்ட எயிற்றோடு பேழ்வாய் சிங்க உருவின் வருவான் சித்திர கூட தொள்ளானே. முன்பொரு காலத்தில் போர்க்களத்தில் ரணியன் அஞ்சும்படி கிளர்ந்து அவனது உடம்பிலே கை வைத்து அவனை சித்திரவதம் செய்வதற்காக கைகள் பல முகமாய் பெருக்கமடைய நெருப்பை உமிழும் இரு திரு கண்களையும் நீண்ட கோர பற்களையும் பெரிய வாயையும் உடைய நரசிம்மமாய் காட்சி தந்த பெருமான் சித்திரக்கூடத்துள்ளான். ஓம் நமோ நாராயணாய.